வணக்கம் நண்பர்களே, உண்மையை உரைக்கச் செல்வோம் உலகத்திற்கு. அத்தி பிரகத்வாராகி அம்பிகையின் அருளாசியோடு 2025 ஆவணி மாதம் துலாம் ராசிக்கு என்ன பலன் நடக்கும் என்பதை பார்க்கலாம் வாங்க. பதிவை பார்ப்பதற்கு முன் நமது வளர்வாராஹி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நண்பர்களிடம் பகிருங்கள். நண்பர்களே, பொதுவாகவே துலாம் ராசிக்காரங்க மற்றவர்களுடைய சுமைகளை தன்னுடைய முதுகிலே ஏற்றி கொண்டு சுகமான சுமைகளாக சுமப்பவர்கள். அது மட்டுமல்ல, யாராவது உருகி உருகி பேசிட்டாங்கன்னா அவங்கள அப்படியே நம்பிடுவாங்க. அப்படி உருகி பேசினவர்களுடைய நம்பிக்கையின் பெயரால் இந்த மாதத்தில் அவர்களுக்காக மெனக்கெட்டு தனம் பணம் இவைகளை எல்லாம் செலவுகள் செய்து அவர்களுக்காக அவர்களுடைய சந்தோஷத்தில் இவர்கள் ஆனந்தப்படுவார்கள். நிறைய வைபவ காரியங்களில் இந்த மாதத்தில் சந்திக்க வேண்டிய வைபவ காரியங்கள், வைபவ நிகழ்ச்சிகளில் பங்கேற்க வேண்டிய ஒரு அற்புதமான நிலை. தனவரவு பணவரவு இவை எல்லாம் சிறப்பாக இருக்கும். மனைவியால் அனுகூலங்கள், மனைவியால் சந்தோஷம், சந்திக்கக்கூடிய நபர்களால் நிறைய வரவுகளும் மன மகிழ்ச்சியும் உண்டு. வாடிக்கையாளர்களிடம் நல்ல பேர், உயரதிகாரிகள் முதலாளிகள் இவங்ககிட்டையும் நல்ல பெயரும் அவங்களால அனுகூலங்களும் கிடைக்கும், உதவிகளும் கிடைக்கும். இதுவரைக்கும் சந்திக்கவே முடியாது என்கின்ற நபர்களை இந்த மாதத்தில் சந்திக்க வேண்டிய ஒரு அற்புதமான நிலை. அவர்களால் அந்த சந்திப்பினால் நாம் இதுவரைக்கும் உழைத்த உழைப்பு வீண் போகலை அப்படிங்கிற அளவுக்கு இறை கருணையாலும் உங்களுடைய சுய முயற்சிகளாலும் பலவிதமான நன்மைகள் வந்து சேரும். பிள்ளைகள் வகையில் முன்னேற்றங்கள் உண்டு, மனைவி அனுகூலங்கள் உண்டு. தாயார் வகையில் முறைத்து கொண்டிருந்தாலும் அவர்களால் அனுகூலங்கள் உண்டு. சகோதர சகோதரிகள் வகையிலையும் அதே போல தான், முறைத்து கொண்டிருந்தாலும் அனுகூலங்கள் உண்டு. உடம்பு என்ன படுத்தினாலும் இந்த மாதத்தில் அடுத்தடுத்து நடக்கக்கூடிய நல்ல நிகழ்ச்சிகள்னால உங்களுடைய உடல் வலி வேதனைகளை கூட மறந்து அவைகளில் ரொம்ப சந்தோஷமாக நீங்கள் கலந்துக்குவீங்க. அரசு தரப்பில் கொஞ்சம் கவனம் தேவை. வெளியே எங்கே போனாலும் வண்டி வாகனங்களுக்கு ஆவணங்களை எடுத்துகிட்டு போகணும். அதே போல் உங்களுடைய ஆவணங்களை மிகச்சரியாக வைத்திருப்பது சிறப்பு. இல்லைன்னா அரசு தரப்பிலிருந்து கொஞ்சம் பிரச்சனைகள் வருவதற்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் உயர்ந்த மனிதர்கள், தெய்வ அனுகூலம் பெற்றவர்கள், ஆன்மீகவாதிகள், உங்களுக்கு பிடித்தவர்கள், இவர்களையெல்லாம் சந்திக்க வேண்டிய ஒரு நல்ல மாதமாக இந்த மாதம் அமையுது. அதே போல் உங்களுக்கு வரக்கூடிய பாக்கியசாக்கியில் இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த மாதத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிலை. உங்களுக்கு கொடுக்க வேண்டியவர்கள் உங்களை தேடி தேடி வந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் இந்த மாதத்தில் வரும். அதே போல் குடும்பம் இதுவரையில் பல விதமான குழப்பங்களை சந்தித்து கொண்டிருந்த வகையில் இந்த மாதத்தில் கொஞ்சம் நிம்மதி, பெருமூச்சு விட்டலாம், அந்த மாதிரி இருக்குது. நண்பர்களும் அதே போல் அனுகூலங்கள், நண்பர்களால் அனுகூலங்கள், நண்பர்களால் பலவிதமான ஒரு யோசனைகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் உங்களுக்கு நண்பர்கள் இந்த மாதத்தில் அமைவாங்க. தொழில் சிறப்பாக இருக்கும், வியாபாரம் சிறப்பாக இருக்கும். உத்தியோகத்தில் உயரதிகாரிகள் உங்களுக்கு நல்ல அனுகூலமான நன்மையை தருவார்கள். இந்த மாதத்தில் நீங்கள் செய்ய வேண்டியது, பொதுவாகவே துலாம் ராசிக்காரர்கள் அம்பிகை வழிபாட்டுக்குரியவர்கள். மகாலட்சுமியினுடைய வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, அம்பிகை வழிபாடு, சூரிய நாராயண வழிபாடு செய்யுங்க.